ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானின் திருவடிகள் போற்றி போற்றி என்று இந்த பதிவினை நான் ஆரம்பிக்கின்றேன் நண்பர்களே. தமிழ் மாதங்களிலே சித்திரை மாத பிறப்பு அல்லனா சித்திரை முதல் நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகின்றோம். சித்திரை மாதம் இறைவனுக்குரிய மாதங்களில் ஒன்றாக கருதப்படுவதால் இந்த நாளில் வரும் முக்கிய நாட்களில் விரதம் இருந்து இறைவனை வழிபடுவது மிகவும் சிறப்பானதுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சித்திரை முதல் நாளில் செய்யப்படும் வழிபாடுகள் முழுமையான பலன்களை தரக்கூடியவை என்று நம்பப்படுகின்றது. சித்திரை முதல் நாளன்று பஞ்சாங்கம் படிப்பது மிகவும் நல்ல ஒரு விசேஷமான ஒரு பயனை தரும் என்றுதான் சொல்ல வேண்டும். அருமையான இந்த சித்திரை திருநாள் வசந்த காலத்தின் ஆரம்பமாக கருதப்படுவதால் இந்த நாளை மக்கள் உற்சாகமாக கொண்டாடுவது வழக்கமான ஒரு விஷயங்க. சித்திரை மாத பிறப்பு தமிழகத்தில் புத்தாண்டாகவும் சித்திரை திருநாளாகவும் நாம் கொண்டாடி வருகின்றோம். கேரளாவிலும் பார்த்தீங்கன்னா சித்திரை விகுவாகவும் கொண்டாடப்பட்டு வருகின்றது வழக்கம். ஜோதிட ரீதியாக மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கொண்டாடப்படும் நாள் என்றால் அது இந்த சித்திரை திருநாள் என்று தான் சொல்ல வேண்டும். அவ்வளவு ஒரு விசேஷமான நாளுங்க. நம்முடைய இந்து புராணங்களின்படி நவக்கிரகங்களின் தலைமை கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவானின் இயக்கத்தை வைத்தே நம்முடைய தமிழ் மாதங்கள் என்பது கணக்கிடப்படுகின்றது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதையே மாதப்பிறப்பு என்று நாம் சொல்கின்றோம். மேஷம் முதல் மீனம் வரை தன்னுடைய ஒரு சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்து மீண்டும் மேஷத்தில் தனது புதிய பயணத்தை சூரிய பகவான் துவங்கி வைக்கும் நாளையே நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி வருகின்றோம். இந்த அருமையான தமிழ் புத்தாண்டு நாளிலே சிவன் கோவிலுக்கு சென்று நாம் வழிபடுவதால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவிலே பார்க்க போகின்றோம். ஆகையினால முழுமையாக இந்த பதிவினை கேட்டுவிட்டு சிவன் கோவிலில் சென்று வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மைங்க. ஒவ்வொருவரும் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடுகளை செய்துவிட்டு அன்றைய நாள் முதல் நீங்கள் உங்கள் பணியை செய்யும் பொழுது சிவபெருமானின் அருளால் உங்களுடைய வாழ்க்கை என்பது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிற மாதிரி குறைவில்லாமல் இருக்குங்க. தமிழ் புத்தாண்டு நாளன்று அதிகாலையிலே எழுந்து தலைக்கு நல்லெண்ணெய் வைத்துவிட்டு நன்கு குளிக்க வேண்டுங்க. குளித்த பிறகு சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது சூரிய மந்திரங்கள் தெரிந்தால் அதை சொல்லிக்கொண்டு ஜெபிப்பது இன்னும் கூடுதல் சிறப்பாகுங்க. சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறைக்கு வர வேண்டும். அங்குள்ள இறைவனின் திருவுருவ படங்களுக்கு பூக்கள், மலர்கள் எல்லாம் வைத்துவிட்டு சிறிது கற்பூர ஆராதனை காட்ட வேண்டும். இறைவனை முழுமனதாக வேண்டிக் கொண்டு அன்றைய நாள் இனிமையாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நன்கு வேண்டிக் கொண்டு உங்களுடைய வேண்டுதலை துவங்குங்கள். அதன் பிறகு சிவன் கோவிலுக்கு நீங்கள் செல்லுங்கள். சிவன் கோவிலில் நுழைந்தவுடன் ராஜகோபுரத்தை வணங்கிவிட்டு தான் நாம் கோவிலுக்கு நுழைய வேண்டுங்க. நிறைய பேருக்கு இது தெரியறதே இல்லை. அப்படி வந்த உடனே வேகமாக கோயிலுக்குள்ளே போயிடுறாங்க. அப்படி செய்யாதீங்க. கோபுர தரிசனத்தை செய்துவிட்டு தான் கோவிலுக்குள் செல்ல வேண்டும். அதனால தான் கோவிலுக்குள் வர முடியாதவர்கள் கூட தூரத்தில் இருந்தபடியே அந்த கோபுர தரிசனம் செய்கின்றார்கள். அப்படி செய்வது இறைவனையே வணங்குவதற்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. ஆகையினால தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று நம்முடைய இந்து புராணங்களில் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. கோவிலுக்குள்ள நுழைந்தவுடன் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பலிபீடம் இருக்கும். அந்த பலிபீடம் எதற்கு என்றால், அந்த பலிபீடத்தில் நம்முடைய கோபம், காமம், பேராசை, பற்று, அகங்காரம் எல்லாவற்றையும் அந்த பலிபீடத்திலே கொடுத்துவிட்டு அதன் பிறகுதான் இறைவனை நாம் வணங்க செல்ல வேண்டுங்க. அதற்காகத்தான் அந்த பலிபீடம் என்பது அமைக்கப்பட்டிருக்கு. நம்முடைய எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அந்த பலிபீடத்தில் நம்முடைய எல்லா விதமான கோபம், அகங்காரம் எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டு ஒரு சாதாரண மனிதனாக சிவபெருமானை வணங்க செல்ல வேண்டுங்க. எல்லா சிவன் கோவில்களிலும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு மெய் பாதுகாவலராக நந்தி பகவான் அழகாக வீற்றிருப்பார். நம்முடைய எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நாம் முதலிலே அனுமதி பெற வேண்டியது நந்தி பகவானாகத்தான் இருக்க வேண்டும். ஆகையினால நந்தி பகவானுக்கு மாலை அணிவித்து நன்கு வழிபட வேண்டுங்க. அவருக்கு விளக்கு ஏற்றி அவரை முழுமனதாக வேண்டிக் கொண்டு, பகவானே, நான் சிவபெருமானை வணங்க வந்திருக்கின்றேன், எனக்கு அனுமதி தாருங்கள் என்று நந்தி பகவானிடம் அனுமதி பெற்ற பின்னர் சிவபெருமானை வழிபட செல்ல வேண்டும் நண்பர்களே. பிறகு சன்னதியில் முதலில் அருள்பாலிக்கும் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை முழுமனதாக வணங்க வேண்டும். விநாயகரை வணங்கும் பொழுது சிறிது அருகம்புல் மாலை அவருக்கு சாற்றிவிட்டு நெய் தீபம் ஏற்றி தலையில் தோப்பு கரணமிட்டு தலையில் கொட்டிக்கொண்டும் வணங்க வேண்டுங்க. விநாயகரை வணங்கும் போது எப்போதுமே நாம் தோப்பு கரணமிட்டு வழிபடுவது மிகுந்த பலனை தரும் என்றுதான் சொல்ல வேண்டும். விநாயகரை நன்கு வழிபட வேண்டும் நண்பர்களே. விநாயகப் பெருமானை வழிபட்டுவிட்டு மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை நாம் வழிபட செல்கின்றோம். சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய அந்த கருவறைக்குள் நாம் உள்ளே நுழைந்த உடனே நமக்கு உடல் சிலிர்ப்பு என்பது கண்டிப்பாக வந்துவிடும் நண்பர்களே. அந்த இடம் அவ்வளவு ஒரு தெய்வீக ஆற்றல் நிறைந்த ஒரு இடமாக இருக்கும். அந்த இடத்திலே நீங்கள் சிவபெருமானை முழுமனதாக வேண்டிக் கொண்டு உங்களுடைய எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்ளுங்கள்.
சிவபெருமான் கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். சிவபெருமானை வணங்கும் போது தலை முதல் கால் வரை பாதம் பணிய கீழே விழுந்து சிவபெருமானை வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் பொழுது நம்முடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல் என்பது நம்மை விட்டு விலகும் என்பது நம்பிக்கை. ஆகையினால எப்பவுமே சிவன் கோவிலுக்கு செல்கின்றோம் அப்படி என்றால் நிச்சயமாக நாம் கருவறையிலே கீழே விழுந்து இறைவனை வழிபட வேண்டும் நண்பர்களே. சிவபெருமானை முழுமனதாக வழிபட்டுவிட்டு சுற்று பிரகாரத்தில் வீற்றிருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களையும் கண்டிப்பாக வழிபட வேண்டும் நண்பர்களே. பொதுவாக எல்லா சிவன் கோவில்களிலும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வள்ளி மற்றும் தெய்வானையுடன் அழகாக திருமண கோலத்தில் காட்சியளிப்பார். முருகன் என்றால் அழகு என்று சொல்வார்கள். நம்முடைய இல்லறம் வாழ்க்கை என்பது மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக முருகப்பெருமானை முழுமனதாக வேண்ட வேண்டுங்க. முருகனுக்கு சிறிது மாலை சாற்றி அவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது குறைவில்லாமல் இருக்குங்க. ஒவ்வொரு சிவன் கோவில்களிலும் பார்த்தீங்கன்னா ஒரு அம்பாள் அழகாக காட்சியளிப்பாள். அந்த அம்பாளிடம் சென்று நம்முடைய எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அம்பாளிடம் முழுமனதாக வேண்டிக் கொள்ளுங்கள். நமக்காக அம்பாள் சிவபெருமானிடம் சென்று, ஐயா என்னுடைய பிள்ளை இந்த ஒரு வேண்டுதலுக்காக உங்களை நாடி வந்திருக்கின்றான், அவனுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தாருங்கள் ஐயா அப்படி என்று நமக்காக அம்பாள் சிவபெருமானிடம் சென்று நமக்காக வேண்டிக் கொள்வாள். அம்பாளுக்கு எலுமிச்சையில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம் என்றால் குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக கிடைக்குங்க. குடும்ப விருத்தி என்பது நிச்சயமாக இருக்கும். ஆகையினால சிவன் கோவிலில் உள்ள அம்பாளை கண்டிப்பாக தரிசனம் செய்வது மிகுந்த பலனை தரும் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்பாளை வழிபட்டு விட்டு சென்றோம் என்றால் அருகிலேயே சாந்த சொரூபிணியாக துர்க்கை அம்மன் அழகாக வீற்றிருப்பாள். துர்க்கை அம்மனிடம் பாதம் பணிந்து வேண்டி துர்க்கை அம்மன் அருகில் மஞ்சள் குங்குமம் இருக்கும், அதை எடுத்து நெற்றியில் திலகமாக வைத்துக் கொள்ள வேண்டுங்க. புதிதாக திருமணமானவர்கள் துர்க்கை அம்மனை முழுமனதாக வேண்டிக் கொண்டு தாலியில் மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடுவது மிகுந்த பலனை தரும். துர்க்கை அம்மனை வழிபட்டு விட்டு அப்படியே சென்றோம் என்றால் தட்சிணாமூர்த்தி அழகாக வீற்றிருப்பாருங்க. தட்சிணாமூர்த்திக்கு சுண்டல் மாலை சாற்றிவிட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய வீட்டிலுள்ள அனைத்து சுபகாரியங்களும் சுகமாக முடியுங்க. நம்முடைய குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். வாரந்தோறும் ஒரு முறையாவது தட்சிணாமூர்த்திக்கு சுண்டல் மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம் என்றால் நம்முடைய வேண்டுதல் என்பது நிச்சயமாக நிறைவேறும் நண்பர்களே. அதனால தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு வழிபாடு முறைங்க.
தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுவிட்டு அப்படியே உள்ளே சென்றோம் என்றால் காலபைரவர் வீற்றிருப்பார். காலபைரவர் முன் எரியக்கூடிய அந்த விளக்கிலே நாம் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு அப்படியே அவரை முழுமனதாக வேண்ட வேண்டுங்க. நமக்கு வரக்கூடிய எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும் அதிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம் என்றால் காலபைரவராகத்தான் இருக்கும். காலபைரவர் சிவபெருமானின் ஒரு அம்சமாகுங்க. ஆகையினால சிவபெருமானே நம்மை எல்லா ஆபத்துகளிலிருந்தும் ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு அரணாக இருந்து நம்மை காப்பாற்றுவார். அதனால் எப்போவுமே நம்ம சிவன் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா காலபைரவர் வழிபாடு கண்டிப்பாக நம்ம செய்யணுங்க. நாம் வழிபடக்கூடிய கோவில்களில் சுற்று பிராகாரங்களில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் கண்டிப்பாக வழிபட வேண்டுங்க. எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வங்களை முறையாக வழிபட வேண்டும் நண்பர்களே. கடைசியாக சுவாமியை தரிசிக்க வரும் பக்தர்களின் கோரிக்கையை கணக்கெடுக்கும் சண்டிகேஸ்வரருக்கு முன் நின்று இரு கைகளையும் மெதுவாக தட்டி அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு வெளியே வர வேண்டுங்க. கோயிலை விட்டு வெளியே வரும்போது சிறிது நேரம் அந்த ஆலயத்திலே அமர்ந்திருந்து சிவபெருமானை மனதிலே நினைத்து கொண்டு ஜபிக்க வேண்டும் நண்பர்களே. சிவபெருமானுடைய பாடல்களாக இருக்கட்டும், சிவபெருமானுடைய மந்திரங்கள் ஏதாவது ஒன்றினை நாம் மனதிலே சொல்லிக்கொண்டு சிவபெருமானை நாம் வேண்ட வேண்டுங்க. எதுவுமே தெரியவில்லை என்றாலும் ஓம் நமச்சிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இந்த மந்திரத்தை பாராயணம் செய்து கொண்டு நீங்கள் வழிபட்டு வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் என்பது சிவபெருமானிடம் சென்றடையுங்க. மறுபடியும் கொடிக்கம்பத்திற்கு அருகில் சென்று வடக்கு நோக்கி தலை வைத்து வழிபட வேண்டுங்க. பெண்களாக இருந்தால் இரண்டு கை, இரண்டு கால், தலை ஆகிய ஐந்து உறுப்புகளும் தரையில் படும்படியாக பஞ்சாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டுங்க. இதே ஆண்களாக இருந்தால் உடல் முழுவதும் தரையில் படும்படியான சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டுங்க. இப்படிதான் சிவன் கோவிலில் நாம் சிவபெருமானை தமிழ் புத்தாண்டு நாளிலே சிவன் கோவிலுக்கு சென்று நாம் வழிபட்டு வந்தோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் என்பது அந்த வருடத்திலே நிறைவேறும் நண்பர்களே. ஆகையினால வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு நாளிலே சிவன் கோவிலுக்கு சென்று குறிப்பிட்டுள்ளபடி நீங்கள் வேண்டி வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் என்பது நிறைவேறியே ஆகும். தமிழ் புத்தாண்டு நாளிலே சிவபெருமானை நீங்கள் முழுமையாக வழிபட்டுவிட்டு கோவிலுக்கு வெளியே வரும்பொழுது அங்கு பசியால் வாடும் வயதானவர்களுக்கு உங்களால் முடிந்த உணவுகளை நீங்கள் அளித்து வந்தீர்கள் என்றால் கோடி புண்ணியம் கிடைக்குங்க. சொல்லுவாங்க இல்லையா, உணவு அளித்தோர் உயிர் கொடுத்ததற்கு சமம் என்று சொல்வார்கள். நீங்கள் ஒரு வேளையாவது உங்களால் முடிந்த அளவு உணவளித்தீர்கள் என்றால் உங்களுடைய குடும்பம் தலைமுறை தலைமுறையாக வாழையடி வாழையாக உயரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மைங்க. கோடி புண்ணியம் கிடைக்குங்க. ஆகையினால உங்களால் முடிந்த அளவு உணவு அளித்து வாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி கோயிலுக்கு வெளியே பசுமாடுகள், காளை மாடுகள் எதுவும் இருந்தால் அந்த மாடுகளுக்கு நீங்கள் நாட்டு வாழைப்பழம் கொடுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் செல்வம் என்பது குறைவில்லாமல் இருக்குங்க.
செல்வம் பெருகிக்கொண்டே இருக்கும். தமிழ் புத்தாண்டு நாளன்று இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் என்பது நிச்சயமாக நடக்குங்க. நேயர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் இதை பகிருங்க. ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய.